அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஈசா இயேசு அவர்களுடைய வரலாற்றில் பாகம் இருபத்தி ஒன்று. இதனுடைய தொடர்ச்சியை, அதாவது பைபிள் கூறக்கூடிய அந்த முன்னறிவிப்பை பற்றி தொடராக பார்த்து வருகிறோம். அதில் இயேசுவா இஸ்ரவேல் இனத்தை சேர்ந்தவரா என்பதில் இதுவரை இது அவரை குறிக்காது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதாவது இனத்தால் இயேசுவும் இஸ்ரவேலர் என்பதால் இது அவரை குறித்த முன்னறிவிப்பாகவும் இருக்க முடியாது. இயேசு இஸ்ரவேல் இனத்தை அல்லாத ஒருவரை தான் தீர்க்கதரிசி வர இருக்கிறார் என்ற முன்னறிவிப்பாக இயேசு சொல்லியிருக்கிறார். அதை தெளிவாக நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இதை ஆய்வு செய்யணும். அதாவது இஸ்ரவேல் இனத்தை சேராத ஒருவரை பற்றி கூறும் வரிகள் இஸ்ரவேல் இனத்தை சேர்ந்த இந்த ரெண்டு பேரையும் நிச்சயமாக அது குறிக்காது. இந்த முன்னறிவிப்பில் உன்னை உன்னை போல் ஒரு தீர்க்கதரிசி என்று மோசேவும் உன்னை போல் ஒரு தீர்க்கதரிசி என்று மோசேயை நோக்கி கர்த்தரும் கூறியிருக்கிறார்கள். இதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். வர உள்ள தீர்க்கதரிசி மோசேயை போன்றவராக இருக்க வேண்டும் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. மோசேயை போன்றவர் என்ற ஒப்பு நோக்குதல் தீர்க்கதரிசி என்பதை மட்டும் அடிப்படையாக கொண்டு கூறப்படவில்லை. மாறாக எல்லா வகையிலும் மோசேவை போன்றவராக அந்த தீர்க்கதரிசி இருப்பார் என்பதையே இது தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறது. மோசேவுக்கு பின்னர் இயேசு வர, மோசேவுக்கு பின்னால இயேசு வரை என்ன சாலமோன், எசேக்கியேல், தானியேல் மற்றும் பல தீர்க்கதரிசிகள் வந்திருக்கிறார்கள். தீர்க்கதரிசி என்ற வகையில் இந்த உவமை கூறப்பட்டுள்ளது என்றால் இவர்கள் அனைவருமே இந்த முன்னறிவிப்பு பொருந்தும். இயேசுவை தான் குறிக்கும் என்று நம்மளால கூறவே முடியாது. அந்த அடிப்படையில் இந்த முன்னறிவிப்பு முழுக்க முழுக்க மோசேவை போன்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்கிறோமே, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற ஒரு மூ மோசே என்று சொல்லப்படக்கூடிய அவர்களை போன்ற ஒரு தீர்க்கதரிசியாக அவர் இருப்பார் என்பதும், அவர் இஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ளவர் இல்லை, அவருடைய சகோதரர் சமுதாயத்தை சேர்ந்தவராக அவர் இருப்பார் என்றும் தெளிவாக பைபிள் வசனங்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த முன்னறிவிப்பு யாரை குறிக்கிறது என்றால் இஸ்மவேல் என்று சொல்லக்கூடிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வரக்கூடிய வந்த முகமது நபி அவர்களை குறிக்கிறது.